காலிஃப்ளவரும் பச்சை பயிர் வச்சு இதே மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் உங்ககிட்டே கேட்பாங்க, இது எப்படி செஞ்சீங்க எப்படி செஞ்சீங்கன்னு. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா கூட நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது சாப்பிட்டுட்டு அவங்க கேட்டுட்டு தான் போவாங்க உங்ககிட்ட, இது எப்படி செஞ்சீங்கன்னு. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்காக நான் இன்றைக்கி காலிஃப்ளவரை இதே போல் எடுத்துக்கிறேன். முதல்ல காலிஃப்ளவரை நம்ம இதே போல் பிச்சு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம பிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் அந்த பாத்திரத்தில் நம்ம அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். சின்ன சின்ன புழுக்கள் நமக்கு இந்த காலிஃப்ளவரில் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போது இந்த பாத்திரத்தில் 2 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய ஐஸ் கட்டி இருந்தது, அதை அப்படியே தூக்கி போட்டுட்டேன். தண்ணி நல்லா சில்லுன்னு ஆகிடும் சீக்கிரமாக. உங்கள்கிட்ட சின்ன சின்ன ஐஸ் க்யூப்ஸ் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த காலிஃப்ளவரை நான் இந்த சில் தண்ணியில் அப்படியே போட்டு வச்சுருந்தேன். இப்போ நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சிடலாம். அரை கப் அளவு பச்சை பயிரை ஒரு நாள் முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பச்சை பயிறு நல்லா ஊறி இருக்கணும். இந்த கப்பில் அரை கப் அளவு இருந்துச்சுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிறு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். எந்த கப்பில் நம்ம பச்சை பயிர் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு கடலைப்பருப்பு, அதையும் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தோம். இப்போ நல்லா ஊறி வச்சுருக்கக்கூடிய இந்த கடலைப்பருப்பையும் நம்ம அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். கூடவே சின்ன பட்டை, 2 சின்ன பட்டை இதே போல் உடச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனை கொடுக்கும். அடுத்ததாக மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகோட காரமும் இருக்கும், அதனால் வரமிளகா பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 வரமிளகா சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அந்த தண்ணியிலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கணும். அதிகமாக நம்ம இதில் தண்ணி சேர்க்க வேண்டாம். இதே போல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவரை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தோம். அதை இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவரையும் இந்த பருப்பு கூட அப்படியே போட்டுக்கலாம். 2-3 சுற்று சுற்றி எடுத்தால் போதும். ரொம்ப மைய அரைய வேண்டாம். காலிஃப்ளவர் அங்கங்கே கொஞ்சம் அரையாமல் இருந்தாலும் பரவாயில்ல. காலிஃப்ளவரும் இதுவும் ஒன்று பாதியாக அரைஞ்சிருந்தால் போதுங்க. இப்போது இதே போல் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பு எல்லாத்தையும் ஒரு பவுலில் எடுத்து நம்ம அப்படியே போட்டுக்கலாம். பருப்பு மேக்ஸிமம் நமக்கு நல்லா அரைஞ்சிருக்கும். காலிஃப்ளவர் மட்டும் அங்கங்கே சின்ன சின்னதாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு இது கூட நல்லா இதே போல் பிசைஞ்சு விட்டுக்கலாம். பச்சை பயிரில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கும். சில குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே வேக வச்சு கொடுத்தோன்னா சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய அந்த சத்து கொஞ்சம் கூட குறையாமல் நமக்கு கிடைக்கவும் செய்யும். இப்போ நம்ம ஒரு தட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெயை இதே போல் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பையும் காலிஃப்ளவரையும் அப்படியே நம்ம இதில் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு தான் அரைச்சிருந்தேன். இந்த தட்டு ஃபுல்லாகிற வரைக்கும் இல்லை, அதனால் பாதி அளவுக்கு தான் இருக்குது. நம்ம இதே போல் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சு வேக வைக்கும்போது நமக்கு ஒரு சூப்பரான ஷேப்பு கிடைக்கும். அதனால் எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் இதே போல் தட்டி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் கட் பண்ணி இதுக்கு மேலே இதே போல் வச்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் கட் பண்ணி இதுக்கு மேலே இது மாதிரி போட்டு விட்டுட்டேன். கை வச்சு நம்ம இதே போல் அமுக்கி விட்டோம்னா அது அப்படியே உட்காந்துக்கும். இப்போ நம்ம ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாம். இட்லி தட்டுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இது அப்படியே நம்ம இதுக்கு மேலே வச்சு விட வேண்டியதுதான். இது நல்லா வெந்து வரதுக்கு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும். இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு சமையலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டால் போதும். வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்துடும். வெங்காயத்தோட நிறம் கொஞ்சம் மாறி வரணும். இந்த மாதிரி ஒரு நிறத்துக்கு வந்திருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதையும் நம்ம அப்படியே இதில் போட்டுட்டு ஒரு முறை இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய பச்சை வாடையும் போயிடும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த எண்ணெயிலேயே போட்டு ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இப்போது கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா இல்லைன்னா நீங்கள் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அப்படி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். 2 பெரிய தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கூடவே 2 கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காயும் சேர்த்துக்கிறேன். இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதே போல் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருந்த மசாலாவோட பச்சை வாடை எல்லாம் போனதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டை நம்ம அப்படியே இதில் கொட்டிட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் போய் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கக்கூடியது நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். நான் இதை ஒரு 7 நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சுருந்தேன். இது நல்லா வெந்திருக்கா அப்படின்னு நம்மளால் ஈஸியாக செக் பண்ணி பார்க்க முடியும். இதோட நிறம் கொஞ்சம் மாறி இருக்கும். அதே மாதிரி ஒரு கத்தியோ அல்லது ஒரு ஃபோர்க் ஸ்பூனோ ஒன்று எடுத்துக்கோங்க. மேலே இதே போல் லைட்டாக இது போல் குத்தி விட்டு எடுத்து பார்த்தோன்னா அந்த கத்தியில் ஒட்டாமல் வரணும். ஏதாவது ஒட்டி இருக்குது அப்படின்னா பருப்பு வேகலைன்னு அர்த்தம். ஒட்டாமல் வந்திருக்குது அப்படின்னா நல்லா வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். ஒருவேளை நீங்கள் சரியாக வேகாத மாதிரி எடுத்தீங்கன்னா பச்சை வாடை அடிக்கும். அதனால் நல்லா வேக வச்சு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதே போல் கிழிச்சு விட்டுக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே பச்சை பயிரில் செஞ்ச பன்னீர் மாதிரியே இருக்குங்க. நம்ம கையில் எடுத்து பார்த்தா கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம இதே போல் பிச்சு விட்டுக்கலாம். நம்ம இந்த பச்சை பயிரில் செஞ்ச பன்னீரை அப்படியே எண்ணெயில் வறுத்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி அந்த மாதிரி வறுத்து சாப்பிட போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த குழம்பு இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது லைட்டாக கொதி வரட்டும்.
நம்ம வீட்டிலையே செஞ்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிறு பன்னீரை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடை அடிக்காது. அதே சமயத்தில் நம்ம இதில் கடலைப்பருப்பும் சேர்த்து செய்யறதால அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழம்பு இதே மாதிரி கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடியதை அப்படி இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் சின்னதாக கட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைகளை இதே போல் தூவி விட்டுக்கோங்க. எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. இருந்தாலும் நாம் இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பன்னீரில் மசாலாலாம் உள்ளே இறங்கி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சு வேக வச்சுருந்தேன். இது வேக வச்சு கீழே இறக்கி வச்ச உடனே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது இட்லி, சப்பாத்தி, சூடான சாதம், தோசை, இட்லி இப்படின்னு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். நம்ம ஏற்கனவே ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பச்சை பயிறு பன்னீரை நம்ம ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஃப்ரிட்ஜில் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் கூட நம்ம எடுத்து டக்குன்னு குழம்பு செஞ்சிடலாம். அப்போதைக்கு அப்போ தான் வேக வச்சு செய்யணும்னு கிடையாது. வேக வச்சு வச்சுருந்தீங்கன்னா நம்ம அப்பப்போ எடுத்து செஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பச்சை பயிரும் கொஞ்சம் காலிஃப்ளவர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பச்சை பயிரே வேணான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டே ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரையும் 3 தக்காளியும் இருக்குதாங்க. கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முருங்கைக்கீரை ரொம்ப சத்தான ஒரு கீரை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய, நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த கீரைகள்லையே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கீரை அப்படின்னா முருங்கைக்கீரை தான். இத்தனைக்கும் முருங்கைக்கீரை நிறைய பேர் வீட்டில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை தான். இந்த கீரையில் கால்சியம், மேக்னீசியம், இரும்புச்சத்து இப்படின்னு நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நோய் எதிர்ப்பு சக்திக்கு இந்த கீரையை விட பெஸ்ட் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த கீரையை கிள்ளுறது பெரிய விஷயமே கிடையாது. நம்ம இதில் எடுக்கும்போது நல்ல எலசு கீரைகளை பார்த்தா எடுக்கணும். முதிர்ந்த கீரைகளை எடுக்கும்போது நிறைய குச்சிகள் வரும். இதுவே நீங்கள் எலசான பகுதியை பார்த்து எடுக்கும்போது சின்ன சின்ன குச்சிகள் இருந்தாலும் அவ்வளோ நமக்கு சாப்பிடும்போது சிரமம் ஏற்படுத்தாது. முருங்கைக்கீரையை வாரத்தில் 3 நாள் சாப்பிட்டு வந்தாவே சுகர் நோய் இருக்கிறவங்க கூட சுகர் நார்மலாகும், கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம முருங்கைக்கீரையை டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய இலைகளை கிள்ளி எடுக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு குச்சியோடு வச்சு அலசி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறமா நம்ம இலைகளை கிள்ளி எடுத்தோம்னா சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். 2 கிராம்பு சேர்த்துக்கிறாங்க.
ஒரு சின்ன பட்டை சேர்த்துக்கிறேன். பட்டை நம்ம நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரு சின்ன சைஸில் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் ஒரு முறை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம், ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறிக்கிட்டு இருந்தாவே போதும். கொஞ்சம் கூட அடியும் பிடிக்காத, வெங்காயமும் நல்லா சூப்பராக வதங்கி வந்துடும். எப்போவுமே முருங்கைக்கீரையில் ஒரே மாதிரி பொரியல் செய்யாமல் இதே மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லாரும் கொஞ்சம் கூட விட்டு வைக்காமல் சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக பூண்டு உரித்து எடுத்து வச்சுக்கலாம். அதையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 5லேருந்து 10 பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை இந்த இஞ்சி பூண்டை வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நான் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும்தான் வதக்கி விட்டேன். அடுத்ததான் நம்ம சேர்க்கக்கூடியது கிள்ளி வச்சுக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரைகள் தான். முருங்கைக்கீரைகளை நம்ம வந்து கட் பண்ணி சேர்க்குறத விட அப்படியே சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து கட் பண்ணும்போது முருங்கைக்கீரை இருக்கக்கூடிய அந்த சாரெல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்படி வெளிப்பட்டுருச்சு அப்படின்னா இதில் வந்து கசப்பு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் எப்போவுமே முருங்கைக்கீரைகளை நம்ம கிள்ளி அப்படியே சேர்த்துக்கணும். அதே போல் சின்ன சின்ன குச்சிகள் இருந்தால் கூட நம்ம பயப்பட தேவையில்லை. அந்த குச்சிகள் கூட நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். நம்ம வந்து சாப்பிடும்போது அது தெரியுமோ, வாயில் தட்டுப்பட்டுருமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை, நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு முறை நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இந்த முருங்கைக்கீரை நல்லா சுருண்டு வரணும், அவ்வளோதான். இப்போது முருங்கைக்கீரை நல்லா வதங்கி சுருண்டு வந்திருக்குது. இப்போ ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நம்ம முருங்கைக்கீரையை பொரியல் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாருமே சூடான சாதம் கூட தான் பிசைஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இப்படி நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டோம். தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறாங்க. கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறதால நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் இதில் துவரம்பருப்பு சேர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா துவரம்பருப்பும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த பருப்பை நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பருப்பை 2 முறை கழுவி எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே நம்ம வந்து ஏதாவது கீரல் சமையல் பண்ணுறோம் அப்படின்னா இதே போல் நம்ம கொஞ்சம் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே போல் தான் சாம்பார் செய்யும்போது நம்ம வந்து கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இந்த கீரை ஏற்கனவே நல்லா வதங்கி இருக்குது, அதனால் இனிமேல் ரொம்ப நேரம்லாம் வதக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு இந்த பருப்பில் கொஞ்சம் சூடு படணும், அவ்வளவுதான். பருப்பு நம்ம ஊற வைக்க தேவையில்லை, அப்படி நம்ம கழுவி தான் சேர்த்துக்கிறோம். இந்த பாசி பருப்பு டக்குன்னு வெந்துடும். ஆனால் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கடலைப்பருப்பு அவ்வளோ சீக்கிரம் வேகாது. நம்ம பாசி பருப்பு சேர்த்து செய்யும்போது இந்த பாசி பருப்பு சீக்கிரமாக மசிஞ்சு வர்றதாலேயே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டோம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டோம். நான் இன்றைக்கி ஒரு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த பருப்பு வேகும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படும். அதே மாதிரி நம்ம வேக வச்சு கீழே இறக்கி வச்சாலும் இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் கெட்டியாகிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துருந்தேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போவே நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறோமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கீரையை நம்ம ஓப்பனில் வச்சுட்டே கொதிக்க விடணும். எப்போவுமே கீரையை க்ளோஸ் பண்ணி வச்சு வேக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கீரையை நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு இப்படியே ஓப்பனில் வச்சே கொதிக்க விட்டுக்கலாம். இப்போவே இந்த கீரை ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். நல்ல கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த குக்கரை மூடி போட்டு விட்டுறலாம். நான் இன்றைக்கி 3 விசில் போட்டிருந்தாங்க. இதில் வெயிட் போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதே போல் 2 உருளைக்கிழங்கு தோல் சீவி இதே போல் ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நம்ம எண்ணெயில் அப்படியே போட்டுக்கலாம். இதுக்கு அதிகப்படியான எண்ணெய் தேவைப்படாது. அதனால் நிறைய எண்ணெய் ஊற்றாமல் முதல்லையே ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். மூடி போட்டு வேக வைக்கும்போதே இந்த உருளைக்கிழங்கு ஒரு நிமிஷத்துலேயே அடிப்பகுதியெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த உருளைக்கிழங்கை நம்ம இதே போல் திருப்பி விட்டுக்கலாம். இதே போல் மெலிசாக கட் பண்ணி போடணும். அப்போ தான் நமக்கு உருளைக்கிழங்கு சீக்கிரம் வெந்துடும். நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிச்செடுக்கிறதுக்கு பதிலாக இதே போல் நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் மசாலாவும் நல்லா ஏறி இருக்கும். ஓப்பன் பண்ணி திருப்பி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் போட்டு மூடி போட்டு விட்டுறலாம். நம்ம இப்போ ப்ரெஷர் குக்கரில் 3 விசில் போட்டிருந்தோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த பாசி பருப்பு நல்லாவே வெந்திருக்கும். ஆனால் இந்த கடலை பருப்பு அங்கங்கே வேகாமல் இருக்கும். அதாவது பாதி வெந்து வேகாமல் அப்படி இருக்கும். அப்படி இருந்தால் தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக கடைஞ்சி விட்டுக்கோங்க. மிச்சம் இருக்கக்கூடிய பாசி பருப்பு நல்லா மசிஞ்சு வந்துடும். ஒரு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டிருந்தேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருந்தேன். நான் இன்றைக்கி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டிருந்தேங்க. இதுக்கு முன்னாடி நம்ம காரம் எதுவுமே சேர்த்துக்கல. அதனால் கடைசியாக நம்ம சேர்க்கும்போது தேவையான அளவு காரம் சேர்த்து இந்த எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதே மாதிரி ஊற்றி எடுக்கும்போது நல்ல வாசனையாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதே போல் நம்ம கூடவே வேக வச்சுக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கும் நல்லா சூப்பராக நல்லா ஸ்பைஸியாக வெந்து வந்திருக்குங்க. உருளைக்கிழங்க சும்மா இப்படி ஃப்ரை பண்ணி கொடுத்தா கூட குழந்தைங்க அப்படியே வச்சு சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஈஸியான ஒரு சைட் டிஷ் அப்படின்னா உருளைக்கிழங்கை இதே போல் நான் திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு கொடுக்குறதா. இன்றைக்கி நான் இந்த முருங்கைக்கீரை கூட இந்த உருளைக்கிழங்கு தான் சைட் டிஷ்ஷாக வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நம்ம இந்த குழம்ப கொஞ்சம் அதிகமாக ஊற்றி வச்சு சாப்பிட்டா கூட நம்ம இன்னும் கொஞ்சம் ஊற்றணும் அப்படின்னு தான் நினைப்போம். குழம்பு நிறையவே வச்சு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாம் இதை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பருப்பு மசியணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இன்னும் நீங்கள் 4-5 விசில் போட்டு கூட இறக்கி வச்சுக்கலாம். முருங்கைக்கீரையை எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சிச்சுன்னா ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் முருங்கைக்கீரை கடையில் கூட செஞ்சு சாப்பிட்டுப்போம். ஆனால் இதே போல் நல்ல வாசனையோட ஒரு கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்து நல்ல டேஸ்டியாக செஞ்சு சாப்பிட்டது இல்லைன்னா ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்துக்கும் செட்டும் ஆகுங்க. சூடான சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்குமே செஞ்சு நம்ம அசத்திடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இருந்தால் இந்த மாதிரி ஒரு முறை பாருங்க. அப்புறம் ஒவ்வொரு முறையும் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான டேஸ்ட்டில் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸ் எல்லாம் அம்மா எனக்கு முட்டைக்கோஸில் இப்படி செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நான் இந்த முட்டைக்கோஸை நல்லா ஒரு முறை கழுவி எடுத்துகிட்டு இது மேலே இருக்கக்கூடிய அந்த பழைய தோல்கள் எல்லாம் பிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேங்க. முக்கியமாக நம்ம முட்டைக்கோஸை கட் பண்ணுற விதமும் இருக்குங்க. முட்டைக்கோஸை நம்ம தாறுமாறாக கட் பண்ணி போடுறதை விட இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சு இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துட்டா நம்ம நூடுல்ஸ் மாதிரி வரும் பாருங்கள். இதை பார்த்தே நம்ம குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அசந்து போயிடுவாங்க. அம்மா நூடுல்ஸ் மாதிரி செஞ்சீங்களே அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு அதை பார்த்து அது வந்து அட்ராக்ட் ஆகிடும் அவங்களுக்கு. இது மாதிரி உங்களுக்கு பீலர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காய் சீவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய இந்த சீவல் இருக்கு இல்லைங்களா, அந்த சீவலில் வச்சு பண்ணால் கூட இந்த மாதிரி கிடைக்கும். அந்த சீவல் வச்சு பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நீளமாக கிடைக்காது. பீலர் வச்சு பண்ணோன்னா நமக்கு ஃபுல்லாக நல்லா லென்த்தியாக கிடைக்கும். எவ்வளோ தூரம் அந்த முட்டைக்கோஸோட நீளம் இருக்குதோ அவ்வளோ தூரம் நம்ம வந்து இந்த மாதிரி சீவி சீவி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நார்மலாக நான் யூஸ் பண்ணக்கூடிய பீலர் தான். நம்ம வந்து ஏதாவது காயிலோட தோல் சீவுறதுக்கோ அல்லது ஃப்ரூட்ஸோட தோல் சீவுறதுக்கோ யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் அந்த பீலர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த பீலர் வச்சு நம்ம சீவினாலே இந்த காய் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு சீவி கிடைக்கும். நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா இருக்கும். நமக்கு எல்லாம் கூட்டமாக கூட இருக்காது, ஒட்டிட்டும் இருக்காது, எல்லாம் தனித்தனியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து அதோட தோலை மட்டும் சீவி எடுத்துக்கிறாங்க. தோல் சீவி எடுத்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கை ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துக்கணும்.
ஏற்கனவே நம்ம முட்டைக்கோஸை நல்லா நூடுல்ஸ் மாதிரி சீவி வச்சுருக்கிறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த உருளைக்கிழங்கையும் சீவணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த உருளைக்கிழங்குல 4-5 கீரல்கள் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கணும். முதல்ல இந்த மாதிரி கீரல்கள் போட்டுட்டு நம்ம அந்த மாதிரி பீல் பண்ணோம் அப்படின்னா அதுவும் நூடுல்ஸ் மாதிரி வரும் பாருங்கள். நமக்கு எந்த அளவு நம்ம கீரல்கள் போட விடுமோ அந்த அளவுக்கு நம்ம கீரல்கள் போட்டு விடலாம். கொஞ்சம் திக்னஸாக நமக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா 2-3 கீரல்கள் போட்டுக்கலாம். இல்லை ரொம்ப நைஸாக வேணும் அப்படின்னா 4-5 கீரல்கள் போட்டுட்டு இந்த மாதிரி பீலர் வச்சு பீல் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அழகாக வந்துடும். பீல் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ஈஸியும் கூட, அதே சமயத்தில் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வெங்காயத்தை கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு இப்படி தான் கட் பண்ணி போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி போடுவோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு காயும் அந்தந்த விதத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா அதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி 2 காயையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சீவர்கள் வச்சு கூட இந்த மாதிரி சீவி அல்லது துருவி கூட எடுத்துக்கலாங்க. வெறுமனே நம்ம முட்டைக்கோசு கூட செய்யலாம். ஆனால் இந்த முட்டைக்கோசு கூட இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயாவது நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல், சாதாரண பொரியல் செஞ்சால் கூட உருளைக்கிழங்குல ஒன்று சும்மா கட் பண்ணி போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன், ஒரு ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன், அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கால் ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கணுங்க. அது நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும், அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதையும் நம்ம நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கெல்லாம் நம்ம வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நமக்கு ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தால் போதும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த காயை அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா காயும் நான் ஒரேடியாக சேர்த்துட்டேன். இப்போ ஒரு தடவை இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்போது இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் இந்த மாதிரி எண்ணெயிலேயே வதக்கிறதால இந்த காய் முழுசாக நமக்கு சாஃப்டாக வெந்து கிடைக்காது. அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். ஒரு 1/4 டம்ளர் அல்லது 1 ஸ்பூனோ 2 ஸ்பூன் தண்ணியோ இது வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்பலாம் நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. ரொம்ப அதிகமான எண்ணெய் சேர்த்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தண்ணி ஊற்றுறதுக்கும் அவசியம் கிடையாது. நான் இன்றைக்கி கொஞ்சம் எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். நம்ம எண்ணெய் ஊற்றி செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி செய்யும்போது பார்த்திங்கன்னா இன்னும் காய் நல்லா சாஃப்ட் ஆகிடும். முதலே நம்ம அந்த எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கிறதால அந்த டேஸ்ட்டுக்கும் பஞ்சம் இருக்காது. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போது 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய் தூள் தான் நான் இதுக்கு சேர்த்துக்கிறேன், குழம்பு மிளகாய் தூள் கிடையாதுங்க. இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். உங்களுக்கு கரம் மசாலா பிடிக்கல அப்படின்னா வெறும் மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம். குழம்பு மசாலா தூள் போடுறத விட வெறும் மிளகாய் தூள் போட்டு நம்ம இந்த மாதிரி வதக்கி சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் ஒரு கப்பில் கொஞ்சம் பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏற்கனவே நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. கொஞ்சம் தான் எடுத்துக்கணும், ஒரு 2 ஸ்பூனுக்கு மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கப்பில் கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் எடுத்து இந்த பாத்திரத்தில் எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இந்த டிஃபன் பாக்ஸை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இந்த குக்கரில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. 1/4 டம்ளரோ அல்லது ஒரு அரை டம்ளர் அளவுக்கோ தண்ணி சேர்த்தா போதும். ஏற்கனவே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த டிஃபன் பாக்ஸை இந்த குக்கருக்குள்ளே வச்சுட்டு நம்ம ஒரு 2லேருந்து 3 விசிலாவது விட்டு எடுத்துக்கணும். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய இந்த காய் ரொம்ப சூப்பராக வெந்திருக்குங்க. அப்படியே நல்லா மணம் மணம் மணம்னு அப்படி மணக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இதில் கொஞ்சம் சோறு போட்டு அப்படியே பெரட்டி கொடுத்தீங்கன்னா நூடுல்ஸ்னு நினச்சி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இந்த காயை நம்ம பொரியல் மாதிரி இப்படியே கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஏற்கனவே குக்கரில் வச்சுருந்தோம் இல்லைங்களா பருப்பு, அதுவும் நல்லா வெந்திருக்கும். நம்ம வெளியே எடுத்து பார்க்கும்போது நல்லா வெந்துடுச்சு. குக்கரில் நான் ஒரு 3 விசில் வச்சுருந்தேங்க. இந்த வெந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இந்த காயில் நான் கொஞ்சம் எடுத்து தனியாக பொரியல் மாதிரி சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன்.
இப்போது இந்த வெந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து குழம்பு மாதிரி சாப்பிட்ணும். சாயங்கால டைமில் நம்ம சப்பாத்தி செய்கிறோம், சப்பாத்திக்கு ஏதாவது ஒரு குழம்பு தேவைப்படுது, நம்ம பொரியல் வச்சு சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இதையே நம்ம ஒரு குழம்பாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக பருப்பு வேக வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இதுவே பார்த்திங்கன்னா ஒரு அருமையான குழம்பாக வரும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த குழம்புல நம்ம சப்பாத்தி, சாதம், சாப்பாடு, இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. முட்டைக்கோஸ் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரெசிப்பியை முக்கியமாக நீங்கள் இந்த மாதிரி சீவி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மரச்சினி கிழங்கு வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அடுத்த முறை மரச்சினி கிழங்கு வாங்கும்போது இதே மாதிரி செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கக்கூடிய இந்த மரச்சினி கிழங்கு வச்சு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் இதுக்காக ஒரே ஒரு மரச்சினி கிழங்கு மட்டும் எடுத்துக்கிறேன். மரச்சினி கிழங்குக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும் நம்ம எடுத்துகிட்டு செய்வோம். பேசிக்காகவே பார்த்திங்கன்னா இந்த மரச்சினி கிழங்கு மண்ணுக்கு கீழே விளையிறதால இதில் நேச்சுரலாகவே சயனைடு உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே நம்ம மரச்சினி கிழங்கு சமைக்கும்போது மட்டும் இந்த வழிமுறையை நம்ம பின்பற்றி சமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னாடி காலத்துலேருந்தே மரச்சினி கிழங்கு இப்படி தான் சமைப்பாங்க. இப்போ மரச்சினி கிழங்கை நம்ம இதே போல் பாதியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா மரச்சினி கிழங்கையும் நான் இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். இப்போது இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த மரச்சினி கிழங்கு எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. மரச்சினி கிழங்கு நம்ம வேக வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஒரு முறை இந்த தண்ணியில் போட்டு நம்ம ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சா போதும். நீங்கள் சும்மா மரச்சினி கிழங்கை வேக வச்சு அப்படியே உப்பு போட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட இதே போல் நம்ம செஞ்சு தான் சாப்பிட்ணும். முதல் தண்ணி நம்ம எடுத்துக்கவே கூடாது. அதே போல் தான் நம்ம இப்போது வேக வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த தண்ணியில் போட்டு இதே போல் கொதிக்க வச்சுக்கிறோம். மரச்சினி கிழங்குல நேச்சுரலாகவே சயனைடு உருவாகிறதால தான் நம்ம முதல் தண்ணியை எடுத்துக்கிறது கிடையாது. இந்த தண்ணியை நம்ம அப்படியே கீழே ஊற்றிடணும், அல்லது இந்த தண்ணியை வடிச்சிட்டு அந்த கிழங்கு மட்டும் எடுத்து நம்ம பயன்படுத்த போகிறோம். மரச்சினி கிழங்கை சும்மா வேக வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா முதல் தண்ணியை வடித்து கீழே ஊற்றிட்டு ரெண்டாவதாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு அந்த கிழங்கை சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறாங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு 5-10 சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, ஜஸ்ட் ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்குது.
அடுத்ததாக இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கணும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறதுக்கு பதிலாக இதே போல் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இஞ்சி சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் நமக்கு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி இதே போல் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதே போல் ஒரு 5-6 பூண்டு தட்டி சேர்த்துருக்கிறேன். அதையும் நம்ம ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அப்படியே நம்ம இதில் எடுத்து சேர்த்துக்கலாங்க. இந்த கிழங்கு வேகவே இல்லை, ஜஸ்ட் நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இதில் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம அந்த தண்ணியில் உப்பு சேர்த்துருந்தோம், அவ்வளோவா இதை கிழங்குல உப்பு சேர்ந்துருக்காது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை வதக்கி விட்டாச்சு. 2 தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி 2 பெரிய தக்காளியாக பார்த்து சேர்த்துருக்கிறேன். ஏன்டா இதை போய் செஞ்சோம் அப்படின்னு கண்டிப்பாக வருத்தப்படவே மாட்டோங்க, ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நமக்கு தக்காளி வதங்கி வந்திருக்குது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் அரை கப்பளவு தேங்காயை இதே போல் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். துருவன தேங்காய் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன புளி, சின்ன பீஸ் புளி இதே போல் சேர்த்துக்கலாம். அதே போல் நம்ம கிழங்கு சேர்த்துக்கிறதால அதிக வாயு தொல்லை வரும், அதனால் சின்னதாக ஒரு காயம் சேர்த்துக்கோங்க. காயப்பொடி இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கட்டி பெருங்காயம் சின்னதாக ஒன்று சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதே போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த கிழங்கோட டேஸ்ட்டை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதே இந்த பேஸ்ட்டு தாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இதுவும் நம்ம சேர்த்து செய்யும்போது. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கக்கூடிய தக்காளி ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும், கிழங்கு கொஞ்சமாக தான் வெந்திருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அப்படியே நம்ம இதில் கழுவி ஊற்றுக்கலாம். இப்போவே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு, காரம் எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா இந்த கிழங்கு நல்லா வெந்து வரும்போது ரொம்ப கெட்டியாயிடும். உங்களுக்கு ரொம்ப திக்காக வச்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படி கூட செஞ்சுக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அல்லது இதே போல் கொஞ்சம் நமக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை கொதிக்க விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு விட்டுறலாம். நான் இன்றைக்கி 2 விசில் விட்டுருந்தேங்க. அதுக்கு மேலே நம்ம விசில் விட வேண்டாம். அதுக்கு மேலே நம்ம விசில் விட்டோம்னா கிழங்கு வெந்து போய் ரொம்ப மசிஞ்சிடும். அப்படி நம்ம சாப்பிட்டா நல்லா இருக்காது. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலைகள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பராக நல்லா வாசனையோடு இருக்கும். நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த கிழங்கு இருக்கிறது அப்படியே தெரியும். கரண்டிலேயே லைட்டாக இதே போல் மசிச்சு விட்டாவே போதும், குழம்பு நல்லா திக்காயிடும். அதே போல் நம்ம சாப்பிடும்போதும் அந்த கிழங்கை எடுத்து சாப்பிடும்போது நல்லா மசாலா ஊறி டேஸ்டியாக இருக்குங்க.
இதை நீங்கள் நல்லா திக்காக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வெறுமனே அந்த கிழங்கு வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இதே போல் குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா நம்ம சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இது கூடலாம் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மரச்சினி கிழங்கு வாங்கினோம் அப்படின்னா எப்போவுமே நம்ம சும்மா வேக வச்சு தான் நிறைய பேர் சாப்பிட்ருப்போம். ஆனால் இதே போல் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஒரு அட்டகாசமான ஒரு சூப்பரான டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்கும். முதல் முறையாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.